சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்து கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் வெற்றி வசந்த்க்கும் நடிகை Vaishnavi Sundarக்கும் கடந்த வருஷம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கல்யாணம் நடந்துச்சு. அந்த வகையில இன்னைக்கு இவங்களோட திருமண நாள். ஆனா இந்த சந்தோஷமான விஷயத்தை கொண்டாட முடியாதபடி Vaishnaviயோட அப்பா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உயிரிழந்துட்டாரு. இதனால மனமுடைஞ்சு போன Vaishnavi கல்யாணம் அப்போ அவங்க அப்பா கூட இருந்த தருணத்தை வீடியோவா ஷேர் பண்ணி Vaishnavi அவங்க கணவர் வெற்றி வசந்துக்காக ஒரு கேப்ஷனையும் போட்டிருக்காங்க. அந்த கேப்ஷன்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நம்மளோட முதல் திருமண நாள் அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த நாளை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடணும்னு கனவு கண்டோம். ஆனா வாழ்க்கை சில நாட்கள்ல மாறிடுச்சு. எங்க அப்பா ஆறு நாட்கள் முன்னாடி இறந்துட்டாரு. அந்த வலி இன்னுமே இருக்கு. என்னால இன்னைக்கு எதையும் போஸ்ட் பண்ணவோ இல்ல கிராண்டா பிளான் பண்ணவோ முடியல. இதனால காதல் குறைஞ்சிருச்சுன்னு இல்ல, என்னோட இதயத்துல இப்ப சந்தோஷம் சோகம்னு ரெண்டு ஃபீலிங்ஸ் இருக்கு. சந்தோஷம் எதனால அப்படின்னா நமக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது. வருத்தம் என்ன அப்படின்னா நம்மளோட இந்த பயணத்தை பார்க்கவோ ஆசீர்வதிக்கவோ அதை நினைச்சு சிரிக்கவோ சந்தோஷப்படவோ எங்க அப்பா இல்ல. ஆனா அவரோட ஆசீர்வாதம் எப்போதுமே நம்மளை சுத்தி தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். அவரோட அன்பு அவர் உடல் கூடவே போகல, அது நம்மளை எப்போதுமே வழி நடத்தி பாதுகாக்கும். நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அவரோட ஆசீர்வாதம் மற்றும் பிரார்த்தனைகளாலதான். சோ இன்னைக்கு கனத்த மனசோட அதே சமயம் ரொம்ப நன்றிகளோட நமக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். சத்தம் இல்லாம கொண்டாட்டம் இல்லாம அமைதியா இந்த நாள்ல நமக்காகவும் அப்பாக்காகவும் பிரார்த்திப்போம். உங்களோட ஆசீர்வாதம் தான் எப்போதுமே எங்களோட பலம் அப்படின்னு Vaishnavi ரொம்ப எமோஷனலா சொல்லியிருக்காங்க.